வணக்கம். இன்றைக்கு என்னோட பிறந்த நாள் அனைத்து கட்சி உறுப்பினரோட கலந்து இந்த நன்னாளை அனைவரோட பங்கு ஏற்று இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சியாக நாங்கள் வந்து ஏற்பாடு பண்ணோம். பேசிக்காக என்னென்னா, எங்களோட பார்ட்டி வந்து லாஸ்ட் ஜூன் 22nd வந்து சரத்பவார், அஜித் பவார் ஆக்சுவலாக ரெண்டு அணியாக பிரிஞ்சு வந்து அஜித் பவார், பிரஃபுல் பட்டேல் அவர் தலைமையில் வந்து நாங்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து இயங்கியிருந்தோம். எங்களோட கட்சி சின்னம் கட்சியை வந்து முடக்கியிருந்தாங்க. அது வந்து 2 days back Ajit Pawar, Praful Patel எங்களோட அணி தேசியவாத காங்கிரஸ், உண்மையான தேசியவாத காங்கிரஸ்ன்றது தேர்தல் ஆணையம் எங்களுக்கு வந்து அங்கீகாரத்தை வந்து கொடுத்தது. இந்த தருணத்தில் இரட்டிப்பாக ஒரு மகிழ்ச்சி எங்களுக்கு. வரப்போகிற தேர்தலை முன்னிட்டு ஒரு முன்பார்வையாக இந்த பிறந்த நாளை பயன்படுத்தி அனைத்து நிர்வாகிகளும் வரவைத்து ஒரு ஆலோசனை நடத்தினோம். வரப்போகிற தேர்தலை சந்திக்க சில யூகங்கள் அமைத்து செயல்பட திட்டமிட்டிருக்கிறோம். தேசியவாத காங்கிரஸ் அஜித் பவார், பிரஃபுல் பட்டேல் தலைமையில் இயங்கும் கட்சி நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ் மோடி, அதான் பிஜேபி அணியில் நாங்கள் பங்கு பெற்றோம். வரப்போகிற தேர்தலில் பிஜேபி அலையன்ஸாக இந்த தேர்தலை சந்திக்க உள்ளோம். தேசியவாத காங்கிரஸ் சார்பாக எங்களோட கட்சி அங்கீகாரம் பெற்ற பின் வரப்போகிற காலகட்டத்தில் ஒரு 2 வாரத்தில் பொதுக்குழு கூட்டி அனைத்து நிர்வாகிகளும் மாவட்ட தலைவர், மாநில மாவட்ட அனைத்து பொறுப்பாளர்களும் வரவைத்து இந்த தேர்தல் யூகத்தை விரிவாக திட்டமிட்டு செயல்பட நிர்வாகிகள் நியமிக்கப்படுவார்கள். 40 தொகுதிக்கு தொகுதி எம்பி தொகுதி பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட போகிறார்கள். மற்றும் மாவட்ட தலைவர்கள் அந்தந்த மாவட்டத்துக்கு என்டிஏ அணியில் எப்படி செயல்பட வேண்டும் என்றது ஆலோசனை நடத்த போகிறோம். வரப்போகிற தேர்தல் 2024இல் மோடி தலைமையில் இயங்கும் அரசாங்கம் மறுபடியும் ஆட்சி அமைக்க வேண்டும் என்று அஜித் பவார், பிரஃபுல் பட்டேலின் ஆணைக்கு இணங்க தேசியவாத காங்கிரஸ் தமிழ்நாடு அணி முழு வீச்சில் செயல்படும் என்ற இந்த தருணத்தில் உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். என்ற பிறந்த நாளை ஏழை எளியோர்களுக்கு அன்னம், வஸ்திரம் மற்றும் இனிப்பு வழங்கி அவர்களோடு சேர்ந்து இந்த சந்தோஷத்தை நாங்கள் பகிர்ந்து கொண்டோம். இந்த விழாவை ஏற்படுத்தி தந்துள்ள எங்கள் மாநில நிர்வாகிகள் அனைவருக்கும் இந்த தருணத்தில் நான் நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த நான் மீடியா அவர்களுக்கு இந்த நிகழ்ச்சியை பேட்டியாக எடுத்துக்கொண்டதுக்கு நன்றி தெரிவித்து வணக்கம் தெரிவிக்கிறேன். நன்றி.
மரியாதைக்குரிய தமிழ்நாடு தேசியவாத காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர், மாநில தலைவர், தமிழ்நாட்டினுடைய தலைவர் ஐயா நரேஷ்குமார் அவருடைய பிறந்த நாள் இன்று சீரோடும் சிறப்போடும் இங்கே நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனுடைய தலைவருடைய புகழ் எங்கும் தமிழகம் எங்கும் பரவ அன்னாரை இந்த தேசியவாத காங்கிரஸ் கட்சி மிகவும் மிகவும் புகழோடு வருகை என்ற வரவேற்கின்றோம். அன்னார் மாபெரும் சபையினிலே ஐயா நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஐயா உன் மாபெரும் சபை உன்னை மன்னவன் என்று இந்த தமிழ்நாடு ஒன்று உங்களை போற்ற புகழும் என்று கேட்டு இந்த தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த தேசியவாத காங்கிரஸ் கட்சியுடைய தமிழ்நாட்டினுடைய பிற்பட்டோர், மிக பிற்பட்டோர், சீர்மரபினர், பட்டியல் குலத்தோர், பழங்குடியினர், நாடோடிகளுக்காக இந்த இயக்கம் பாடுபடும் என்று சொல்லி இந்த பிறந்தநாளிலே நாங்கள் உறுதியேற்றுக் கொள்கிறோம் என்று தாழ்மையுடன் கூறிக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். தேசியவாத காங்கிரஸ் கட்சியோட தலைமை செயலாளர் அனிதா பேசுகிறேன். எங்கள் மாநில தலைவர் திரு நரேஷ்குமார் தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் விடிவெள்ளி, மக்களின் நம்பிக்கை நாயகன், எதிர்கால தமிழ்நாட்டின் முதுகெலும்பு. அவருக்கு இன்னைக்கு பிறந்த நாள். எங்களோட கட்சியோட சின்னம் அஜித் பவார் அவர்களின் தலைமையில் இயங்கும், நரேஷ்குமார் தலைமையில் தமிழ்நாட்டில் இயங்கும் எங்களுக்காக தான் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நாளையும் எங்களோட தலைவருடைய பிறந்த நாளையும் சேர்த்து இங்கு மிக பிரம்மாண்டமாக வெற்றி விழாவாக நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இதுவே எங்கள் கட்சியோட வளர்ச்சிக்கு ஒரு ஆரம்ப நாளாக உறுதியேற்று நாங்கள் அனைவரும் முனைப்போடு கட்சி வளர்ச்சிக்காக செயல்படுவோம். நன்றி. தலைவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.